வணக்கம். ரீசெண்டாக நம்மளுடைய முதலமைச்சர் எம் கே ஸ்டாலின் அவர்கள் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் குறித்து சில விமர்சனங்களை முன் வச்சிருந்தாரு. தவழ்ந்து வந்து ஊர்ந்து வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சசிகலா அம்மையாருடைய தயவோடு முதலமைச்சர் ஆயிட்டாரு, கட அந்த ஆட்சியை வந்து ஓட்டிட்டாரு, இல்லைன்னா அவருக்கு மக்கள் செல்வாக்கே கிடையாது அப்படின்ற மாதிரி விஷயங்கள்லாம் பேசிக்கிட்டு இருந்தாங்க. அரசியல் ரீதியாக விமர்சனம் பண்றாங்க அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை கிடையாது. தரம் தாழ்ந்த வகையில் ஃபேக்சுவல் எரரோட சில விஷயங்கள்லாம் பேசிக்கிட்டே இருக்காங்க தொடர்ச்சியாக. ஸோ பார்க்கும்பொழுது இல்லை தப்பாக இருக்கே அப்படின்ற மாதிரி தோணுச்சு. ஸோ அதனால தான் இந்த வீடியோ நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். நான் சொல்ல போகிற விஷயங்கள் உங்களுக்கு உடன்பட்டு இருந்தால் ஓகே, அதை ஆமோதிங்க. அப்படி இல்லை இல்லை கரெக்டாக இல்லை இது தப்பாக இருக்குது நீ பேசுறது அப்படின்னா அதை கீழே கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு கடைசி வரைக்கும் மக்கள் செல்வாக்கே இல்லாமல் தான் அந்த நாலரை வருஷத்தை ஓட்டிட்டாரா அப்படின்ற ஒரு கேள்விக்கு தான் இந்த வீடியோவில் நம்ம விடையை பார்க்க போகிறோம்.
மோடி அவர்கள் இந்த மண்ணுல கால் வச்சதுமே உதயசூரியனே மறைஞ்சிருச்சாம், மழை வந்துருச்சாம். சொல்றது யாரு? நம்ம பழனிசாமி. பழனிசாமி அவர்களே, வாழ்க்கை முழுவதும் காலையே பார்த்துட்டு இருந்தா சூரியன் எப்படி உங்க கண்ணுக்கு தெரியும்?
ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு அதிமுக வெற்றி அடைகிறாங்க. முதலமைச்சராக இரண்டாவது தொடர்ந்து இரண்டாவது முறையாக ஜெயலலிதா அம்மையார் பதவியேற்கிறாங்க. அப்பொழுது இருநூத்தி முப்பத்தி ரெண்டு தொகுதிக்கு எலெக்ஷன் நடக்குது தமிழ்நாட்டில். இருநூத்தி முப்பத்தி நாலு. ஆனால் ரெண்டு தொகுதிக்கு ரெண்டாயிரத்தி பதினாறுல எலெக்ஷன் நடக்கல. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அப்போது அங்கே போனாம் புழங்குச்சி அப்படின்ற காரணத்தினால தஞ்சாவூர் மற்றும் அரவக்குறிச்சி ரெண்டு தொகுதியில் வந்து எலெக்ஷன் நடக்கல ரெண்டாயிரத்தி பதினாறு பதினாறு அந்த டைமில். அது பிறகு ரெண்டாயிரத்தி பதினாறு நவம்பர் டைமில் தான் வந்து எலெக்ஷன் அங்கே நடத்துகிறாங்க. ஓகேங்களா? அப்பொழுது அப்படின்னா ரெண்டாயிரத்தி பதினாறுல வந்து இருநூத்தி முப்பத்தி ரெண்டு தொகுதிக்கு எலெக்ஷன் நடக்குது. இருநூத்தி முப்பத்தி ரெண்டு தொகுதிக்கு நடந்த எலெக்ஷனில் அந்த எலெக்ஷனில் வந்து அதிமுக நூற்றி முப்பத்தி நாலு இடங்கள்ல வெற்றி பெறுறாங்க. ஒரு பெரிய கூட்டணி இல்லாமல் ஒரு போல்டான ஒரு முடிவு எடுத்து தனியாக நின்று அவங்க வந்து சின்ன சின்ன கட்சிகளை மட்டும் வச்சுக்கிட்டு நூற்றி முப்பத்தி நாலு இடங்கள்ல வெற்றி பெற்று திரும்ப முதலமைச்சராக வராங்க ஜெயலலிதா அம்மையார் அவர்கள். இரண்டாவது இடம் எதிர்கட்சியான திமுக தொண்ணூத்தி எட்டு இடங்கள், திமுக கூட்டணி தொண்ணூத்தி எட்டு இடங்கள்ல வெற்றி பெறாங்க. ஸோ இதுதான் அன்னைக்கு இருந்த ஆளுங்கட்சி எதிர்கட்சியினுடைய பலம். அதிமுக நூத்தி முப்பத்தி நாலு, அதிமுக கூட்டணின்னு வச்சுங்க, அதிமுக கூட்டணி. திமுக கூட்டணி வந்து தொண்ணூத்தி எட்டு இடங்கள். பெரிய எதிர்கட்சியாக அன்னைக்கு திமுக அமர்ந்திருந்தாங்க. ஓகேங்களா? அதன் பிறகு நடந்த கூத்துலாம் நமக்கு தெரிஞ்சிருக்கும். அந்த அஞ்சு வருஷம் காலம் அப்படின்றது ரொம்ப இக்கட்டான டைம் நினைக்கிறேன் தமிழ்நாட்டுக்கு. எப்போ பார்த்தாலும் பிரேக்கிங் நியூஸ், அங்கே போராட்டம் இங்கே போராட்டம், அந்த பிரச்சனை, இங்கிருந்து அங்கே போறாரு, அங்கேருந்து இங்கே வராரு அவரு அப்படின்ட்டு அந்த அஞ்சு வருஷம் வந்து நிறைய சம்பவங்கள் நடந்துக்கிட்டே இருக்கும் தினம் தினம். அப்படியான ஒரு பரபரப்பில் தான் அஞ்சு வருஷம் மக்கள் கடந்திருந்தோம். நிறைய கட்சிகளும் அப்படிதான் கடந்திருந்தாங்க. ஓகே, டிசம்பர் மாதம் ஜெயலலிதா அம்மையார் அவர்கள் அப்போலோ மருத்துவமனையில் இறந்து போகிறாங்க. அதன் பிறகு ஓபிஎஸ் சிஎம் ஆகிறாரு. அதன் பிறகு இபிஎஸ் சிஎம் ஆகிறாரு. அதன் பிறகு நடந்த கூத்துல நமக்கு தெரிஞ்சிருக்கும். ஓபிஎஸ்ஸை உள்ள கொண்டு வராரு இபிஎஸ் அவர்கள். டிடிவியை வெளியே அனுப்புறாங்க. டிடிவிக்கு ஆதரவாக பதினெட்டு எம்எல்ஏக்கள் வெளியே போறாங்க. அவங்கள தகுதி நீக்கம் பண்றாரு சபாநாயகர். ஓகேங்களா? இப்படியான சூழல்லாம் அப்போ நடந்துகிட்டு இருக்கு. ஓகே, இப்போ மெஜாரிட்டி இல்லாம ஏடிஎம்கே ஆட்சி நடந்துகிட்டு இருக்குங்க. ஏடிஎம்கே ஆட்சிக்கு மெஜாரிட்டி கிடையாது. இந்த பதினெட்டு தொகுதிக்கு எலெக்ஷன் நடக்கணும், இடைத்தேர்தல் நடக்கணும். அதுல வந்து ஆஹ் குறிப்பிட்ட அளவுல சீட்டை வின் பண்ணாங்க அப்படின்னா ஆட்சி இருக்கும், அப்படி இல்லைன்னா ஆட்சி கவிழ்ந்துரும். இதுதான் அன்னைக்கான சூழல். சசிகலா அம்மையார் கொடுத்தாங்க, அப்படியே நாலரை வருஷம் ஓட்டிட்டாரா? அதன் பிறகு மக்கள் செல்வா மக்கள் கிட்ட போவே இல்லையே எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குல்ல. ஸோ அந்த கேள்விக்கான விடை இங்க தான் நம்ம பார்க்க வேண்டிய ஒரு ஒரு இடம் நினைக்கிறேன். ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தல் நடக்குது. இந்தியா முழுக்க நாடாளுமன்ற தேர்தல் நடக்குது. அதே போல தமிழ்நாட்டுல இருபத்தி ரெண்டு சட்டமன்ற தொகுதிக்கு இடைத்தேர்தல் நடக்குது. கிட்டத்தட்ட ஒரு மினி சட்டமன்ற தேர்தல் வந்து தமிழ்நாட்டுல ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல நடக்குது. பதினெட்டு தொகுதிகள் வந்து காலியானதா அறிவிக்கப்படுது. காரணம் டிடிவிக்கு ஆதரவாக போயிட்டாங்க அப்படின்ற காரணத்தினால தகுதி நீக்கம் பண்ணப்படுறாங்க. நீதிமன்றம்லாம் உத்தரவுலாம் கொடுக்குறாங்க. ஓகே ரைட், அங்க எலெக்ஷன் வந்து நட அறிவிக்கப்படுது, காலியானதாக அறிவிக்கப்படுது. எலெக்ஷன் வந்து தேர்தல் ஆணையம் அறிவிக்கிறாங்க. பதினெட்டு தொகுதிக்கு டிடிவிக்கு ஆதரவாக போயிட்டாங்கன்னு சொல்லிட்டு. மற்ற நாலு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கலைஞர் இறந்து போறாரு. அதுக்கப்புறம் பாலகிருஷ்ண ரெட்டி, ஒசூர் தொகுதியினுடைய அதி அதிமுகவுடைய முன்னாள் அமைச்சராக இருந்தார் பாலகிருஷ்ண ரெட்டி, அவர் வந்து சொத்து குவிப்பு வழக்கில் தண்டனை பெறாரு. அதன் பிறகு அவரை தகுதி நீக்கம் பண்றாங்க. மூணாவது திருப்பரங்குன்றம் அதிமுக எம்எல்ஏ போஸ் அப்படின்றவர் களமாயிடுறாரு. சூலூர் அதிமுக எம்எல்ஏ அவரும் களமாயிடுறாரு. ஸோ பதினெட்டு பிளஸ் நாலு மொத்தம் இருபத்தி ரெண்டு தொகுதிக்கு ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல இடைத்தேர்தல் நடக்குது. அதிமுக அப்பொழுது நாடாளுமன்ற தேர்தலை ஃபோக்கஸ் பண்ணதை விட இந்த சட்டமன்ற தேர்தலை அதிகமாக ஃபோக்கஸ் பண்ணியிருந்தாங்க. இந்த இடைத்தேர்தலை வந்து ஃபோக்கஸ் பண்ணியிருந்தாங்க. கிட்டத்தட்ட ஒரு மினி சட்டமன்ற தேர்தல் வந்து அன்னைக்கு நடந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல. குறிப்பிட்ட அளவில் அதிமுக வின் பண்ணாங்க அப்படின்னா ஆட்சி இருக்கும், அப்படி இல்லைன்னா ஆட்சி கவிழ்ந்துரும். இதுதான் அன்னைக்கு இருந்த சூழல். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு முப்பத்தி ஒன்பது நாடாளுமன்ற தொகுதிக்கு தமிழ்நாட்டை எலெக்ஷன் நடக்கல, முப்பத்தி எட்டு தொகுதிக்கு தான் நடக்குது. ஒரு தொகுதியில வந்து பணம் புழங்குச்சு அப்படின்ற காரணத்தினால தள்ளி வச்சாங்கன்னு நினைக்கிறேன், வேலூர் தொகுதின்னு நினைக்கிறேன். ஸோ அங்கே வந்து நடக்கல, முப்பத்தி எட்டு தொகுதிக்கு தான் எலெக்ஷன் நடந்தது. நாடாளுமன்ற தொகுதிக்கு வந்து எலெக்ஷன் நடந்தது. அதில் அதிமுக ஒரு தொகுதியில வெற்றி அடைகிறாங்க. தேனியில ஓபி ரவீந்திரநாத் அவர்கள் வெற்றி அடைகிறாங்க. மற்ற மற்ற முப்பத்தி ஏழு தொகுதியில திமுக ஸ்வீப் பண்றாங்க. திமுக கூட்டணி வந்து அப்படியே தட்டி தூக்கிட்டு போறாங்க முப்பத்தி ஏழு தொகுதிகளில். ஒரு தொகுதி முப்பத்தி எட்டாக இருக்கக்கூடிய ஒரு தொகுதியில வந்து தேனியில வந்து ஓபி ரவீந்திரநாத் அவர்கள் வெற்றி பெறாங்க. ஒரு தொகுதியில எலெக்ஷன் நடக்கவே இல்லை. ஓகேங்களா? நாடாளுமன்ற தேர்தலை வச்சு பார்த்தோம் அப்படின்னா அதிமுகவை மக்கள் புறக்கணிச்சிட்டாங்க. ரைட், அதிமுகவை மக்கள் புறக்கணிச்சிட்டாங்க நாடாளுமன்ற தேர்தலுடைய ரிசல்ட் வச்சு பார்த்தோம் அப்படின்னா. ஓகே, இப்போ இருபத்தி ரெண்டு தொகுதிக்கு சட்டமன்ற இடைத்தேர்தல் நடந்துச்சு இல்லையா? ஸோ இதில் வந்து மக்கள் அதிமுகவை புறக்கணிச்சிட்டாங்களா? எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மீது இருக்கக்கூடிய அந்த விரக்தியில கோவத்துல ஒரு சட்டமன்ற தொகுதியில கூட வெற்றியை தரலையா மக்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அப்படி கிடையாது. வெற்றியை கொடுத்தாங்க. அந்த ஆட்சி இருக்கணும் அப்படின்னு மக்கள் வாக்களிச்சாங்க. ஸோ இந்த இடத்த நம்ம நோட் பண்ணாம சசிகலா அம்மையார் கொடுத்தாங்க, சசிகலா அம்மையார் கொடுத்தாங்க. ரைட்டு, ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல மெஜாரிட்டி இல்லாம இருந்துச்சு ஆட்சிக்கு. அன்னைக்கு இருபத்தி ரெண்டு தொகுதிக்கு இடைத்தேர்தல் நடக்குது. அப்போ பதிமூணு தொகுதியில திமுக வின் பண்றாங்க, ஒன்பது தொகுதியில அதிமுக வின் பண்றாங்க. ஸோ ஏழு ஆறு ஏழு தொகுதிகள் இருந்தாலே அப்பொழுது ஆட்சி தக்க வைக்கலாம் அப்படின்ற ஒரு சூழல். ஒன்பது தொகுதியில அதிமுக வின் பண்றாங்க. அப்பொழுது மெஜாரிட்டி அப்படின்றது நூத்தி இருபத்தி மூணாக அதிமுகவுக்கு உயருது. ஆட்சி தக்க வைக்கப்படுது. மக்கள் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இருக்கலாம் அப்படின்ற ஒரு ஒரு அப்ரூவலா கொடுக்குறாங்க. ஸோ இந்த இடத்த நம்ம பார்க்காம எடப்பாடி பழனிசாமி அவர்களை திரும்ப மக்கள் அந்த இடத்துல இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க இல்லையா? ஒன்பது தொகுதியில வெற்றியை கொடுத்து நீங்க இருங்க அப்படின்னு சொன்னாங்க இல்லையா? ஸோ அந்த இடத்த நம்ம பேசவே மாட்டோமே. சசிகலா மாதிரி கொடுத்தாங்க, மக்கள் செல்வாக்கே இல்லை, அப்படி முதலமைச்சர் ஆயிட்டாரு. ரைட்டு, அப்படி ஆனவர் வந்து மக்கள் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல மெஜாரிட்டி இல்லாத தூக்கி போட்டுருக்கலாமே, ஜீரோ அப்படின்றது கொடுத்துருக்கலாமே. முப்பத்தி ஏழு தொகுதிகளில் திமுக வெற்றி பெற வைக்கிறாங்க, ஒரு தொகுதியில தான் திமுக தோல்வி அடையுது ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல. அதே போல ரிசல்ட்டை சட்டமன்ற இடைத்தேர்தலையும் மக்கள் கொடுத்துருக்கலாம்ல, ஆனா கொடுக்கலையே. சட்டமன்றத்துக்கு வேற மாதிரியும் நாடாளுமன்றத்துக்கு வேற மாதிரியும் மக்கள் ஓட்டு போட்டிருக்காங்கல்ல, அந்த இடத்த நீங்க பார்க்கணும்ல. அந்த இடத்த பார்க்காம தவழ்ந்து வந்தாரு, ஊர்ந்து வந்தாரு. என்னது இது? என்ன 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 விமர்சனம் இது? ஃபேக்சுவலாவும் இது தப்பா இருக்குது. அவரு மக்கள் கிட்ட போயிட்டு தக்க வைக்கிறார் ஆட்சியை, ஆட்சியை தக்க வைக்கிறாரு. அவர் எம்எல்ஏக்களை மட்டும் புடிச்சு புடிச்சு தக்க வைக்கல. அவரு மக்கள் கிட்ட போயிட்டு இருபத்தி ரெண்டு தொகுதியில ஒன்பது தொகுதி வெற்றி வெற்றி பெற்று மெஜாரிட்டியை ப்ரூவ் பண்றாரு. நூத்தி இருபத்தி மூணு தொகுதியில வந்து அன்னைக்கு மெஜாரிட்டியோடு ஆட்சியை தக்க வைக்குது அதிமுக. சோ இந்த இடத்த நம்ம கவனிக்காம அவர் ஊர்ந்து வந்தார், தவழ்ந்து வந்தார் அப்படின்ற விமர்சனத்தை யாரோ மூணாவது கட்ட ஆள் நாலாவது கட்ட ஆள் வச்சா பரவாயில்ல, முதலமைச்சர் அவர்கள் தொடர்ச்சியாக அந்த விமர்சனத்தை முன் வச்சுக்கிட்டே இருக்காரு. சட்டமன்றத்துக்குள்ள இது இந்த விமர்சனத்தை முன் வைக்கிறார். தவழ்ந்து வந்தார் அவரு, ஊர்ந்து வந்தார் அவர். என்னங்க விமர்சனம் அதெல்லாம்? என்ன விமர்சனம் அதெல்லாம்? அதன் பிறகு பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல அதிகப்படியான சீட்ஸை வின் பண்ணி ஜெயலலிதா அம்மையாரே அவ்வளோ சீட்ல வந்து எதிர்கட்சியா அமர்ந்தது கிடையாது. ஆனா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதிகப்படியான சீட்ல எதிர்கட்சியா வந்து அமர்றாரு. மக்கள் செல்வாக்குன்னா முடியுமாங்க இது? மக்கள் பெரிய நேருக்கு இருந்த செல்வாக்கு, காமராஜருக்கு இருந்த செல்வாக்கு இருந்துச்சு அப்படின்னு நான் சொல்ல வரல. ஆனா மக்கள் கண்டுக்கவே இல்லை எடப்பாடி பழனிசாமி அவர்களை அப்படின்னு சொல்றது என்ன மாதிரியான ஒரு அணுகுமுறை அது? அப்படி இருந்துச்சா? ஃபேக்சுவலா அப்படி இருந்துச்சா? இல்லையே. ரிசல்ட் அப்படி இல்லையே.
ஸோ இந்த இடத்த நம்ம பேசவே மாட்டோமே. Double anti incumbency, double anti ரெண்டாயிரத்தி பதினொன்று ரெண்டாயிரத்தி பதினாறு அப்படின்னு டபுள் ஆன்டி ஆன்டி இன்கம்பன்சி இருக்கு. அப்படி இருந்தும் ஒரு பெரிய ஒரு சீட்டை கொடுத்து எதிர்கட்சியா அமர வைக்கிறாங்க எடப்பாடி பழனிசாமி அவர்களை மக்கள். இதை புறக்கணிச்சுட்டு நான் கண்ணை மூடிட்டே ஏதாவது விமர்சனம் பண்ணிக்கிட்டே இருப்போம் அப்படின்னா பண்ணிக்கிட்டே இருங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனா இதுல இதுல என்ன பயன் இருக்குதுல்ல? எனக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மீது பெரிய விருப்பம் இருக்கு, அபிமானம் இருக்கு, அவர் திரும்ப முதலமைச்சர் ஆகணும்னு நினைக்கிறேன் அப்படின்னா ஒன்றும் கிடையாது. ஆனா வைக்கக்கூடிய விமர்சனத்தை நம்ம கரெக்டா வச்சோன்னா ஒன்றும் பிரச்சனை கிடையாது. சும்மா போற போக்குல கண்ணை மூடிக்கிட்டு நான் கத்துவோம், ஏ எவனுமே எவனுமே எதுவும் எவனுக்கும் எதுவும் தெரியாது, சும்மா அப்படியே கேட்டு போயிடுவானுங்க அப்படின்னு ஆஹ் ஒரு விமர்சனத்தை முன் வச்சுக்கிட்டு இருந்தா அது எப்படி சரியான ஒரு அணுகுமுறையாக இருக்கும் அப்படின்ற ஒரு கேள்வியானது இருக்கு. அதுவும் பொறுப்பு பொறுப்புல இருக்கக்கூடிய ஆட்கள் பொறுப்பாக நடந்துக்கணும்ல. முதலமைச்சர்ன்றோம், துணை முதலமைச்சர் அப்படின்றோம், ஒரு பொறுப்பு இருக்கு, நீங்க வழிகாட்டணும் தமிழ்நாட்டுக்கு. நீங்களே இப்படி வந்து தவழ்ந்து வந்து ஊர்ந்து வந்து காலை பார்த்து முதலமைச்சர் ஆயிட்டார் அப்படின்ற விமர்சனத்தெல்லாம் முன் வச்சு அப்படின்னா உங்களுடைய சிவாஜி கிருஷ்ணமூர்த்திக்கு உங்களுக்கு அப்புறம் என்ன வித்தியாசம் கிடக்குது? சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி அந்த ஆள் இப்படிதான் பேசிக்கிட்டு இருக்காப்புல, அவருக்கும் அப்புறம் அந்த சைதை சாதிக்கா அந்த ஆள் இப்படிதான் பேசிக்கிட்டு இருக்காப்புல, என்ன வித்தியாசம் இருக்கு ரெண்டு பேர்? அப்புறம் எல்லாருக்கும் வழிகாட்ட வேண்டிய அதாவது படத்துல பாதுகாப்பு கொடுக்க வேண்டிய நீ பாதுகாப்பா இருக்க போலியே அப்படின்ற மாதிரி வழிகாட்ட வேண்டிய நீங்களே இப்படியான விமர்சனங்களை முன் வச்சீங்கன்னா அப்போ திமுக நேத்து கூட முதலமைச்சர் பிரதமர் அவர்களை கெட்ட வார்த்தையில லிட்ரலி ஒரு கெட்ட வார்த்தையை போட்டு ஒரு திமுக நிர்வாகி மேடையில பேசுறாரு, ஈரோடுன்னு நினைக்கிறேன், ஒரு பொதுக்கூட்டத்துல லிட்ரலி ஒரு கெட்ட வார்த்தையை போட்டு பிரதமர் மோடி அவர்களை விமர்சனம் பண்றாரு ஒரு திமுக நிர்வாகி. முதலமைச்சரே அப்படி இருக்கும் பொழுது நம்ம திமுக நிர்வாகிகள்கிட்ட இவ்வளவுதான் எதிர்பார்க்க முடியும்னு நினைக்கிறேன் நான். அதனால முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி அவர்களை நீங்க எதிருங்க, தோக்கடிங்க, அவரை கட்சி இல்லாம ஆக்குங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அதை அதை பத்தி எனக்கு கவலையே கிடையாது. ஆனா நம்ம வைக்கக்கூடிய விமர்சனங்கள் கரெக்டா இருக்கு, ஒரு ஒரு அறத்தோடு இருக்கணும், அதில் ஒரு ஃபேக்சுவல் தப்பு இருக்கக்கூடாது அப்படின்ற ஒரு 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 எண்ணத்தோடு விமர்சனம் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோவில் நான் சொன்ன விஷயங்கள் உங்களுக்கு உடன்பாடாக இருக்கா, மாற்று கருத்துக்கள் இருக்கா அப்படின்றத கீழே கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மக்கள் ஆதரவோடு தான் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு வரைக்கும் ஆட்சி நடத்தியிருக்காரு. ரெண்டாயிரத்தி பதினேழுல இருந்து பத்தொன்பது வரைக்கும் வேணா ஜெயலலிதா சசிகலா அம்மையார் கொடுத்து அவரு ஆட்சி நடத்தியிருக்கலாம். ஆனா ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு வரைக்கும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மக்களால் அமர வைக்கப்பட்டு தான் சிஎம்ஆ இருந்தாரு. அப்படிதான் அவர் ஆட்சி நடத்தியிருக்காரு அப்படின்றதான் ஃபேக்ட். இந்த ஃபேக்டை நான் கண்ணை மூடிக்கிட்டு கிடையாது கிடையாது அப்படின்னு அடிப்போம் அப்படின்னா அடிச்சுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஸோ உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. நன்றி.